வணக்கம். இன்றைய மணமகன் தேவை மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி வேட்டுவ கவுண்டர், பெயர் சுசி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு படிப்பு டிகிரி எம்பிஏ. உயரம் நூற்றி அறுபது செமி, நிறம் மாநிறம், எடை ஐம்பத்தி நாலு. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, பாதம் டூ. தந்தை அரசு வேலை, தாய் குடும்பத் தலைவி, சகோதரி ஒருவர் திருமணமாகிவிட்டது, சொந்த வீடு. எதிர்பார்ப்பு வேட்டுவ கவுண்டர், காவல்துறையில் பணிபுரியும் அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகன், முப்பத்தி நாலு வயதுக்குள். ஈரோடு மாவட்டம், சேலம், கோவை, திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.